குற்றம் புரிந்தவன் கொண்டாடப்படுகிறான் பாருங்க, அது ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை நமக்கு கொடுக்கிறது என்பது நிதர்சனமான செய்தி. உதாரணமா சொல்லணும்னு சொன்னா, காஷ்மீரிலே கோயிலுக்குள்ளே வைத்து 8 வயது சிறுமி, ஒரு இஸ்லாமிய சிறுமி, குதிரை மேய்த்துக் கொண்டிருந்த அந்த சிறுமியை கோயிலுக்குள்ளே ஒரு வாரம் வைத்து கொடுமை செய்து உறுப்புகளை எல்லாம் முறித்தெடுத்து, ஒரு நபர் அல்ல, இரு நபர் அல்ல, ஏறத்தாழ 11 நபர்கள் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தி இறுதியிலே அந்த குழந்தையை பிணமாக கொண்டு வந்து வெளியே போட்டார்கள். அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி தேசிய கொடியை பிடித்துக் கொண்டு ஊர்வலம் வந்தார்கள். தேசிய கொடியை பிடிக்கிறதுனா சாதாரணமான விஷயமா? அந்த கொடிக்கான மதிப்பு என்ன? அந்த கொடிக்கான உயர்வு என்ன? அந்த கொடியை தலைகீழாக ஏற்றி விட்டால் அவனுக்கு தண்டனை. அந்த கொடியை அவன் அரைக்கம்பத்திலே பறக்க விட்டு விட்டால் அவனுக்கு தண்டனை. அந்த கொடியை அவமதிப்பு செய்வான் என்று சொன்னால் அவனுக்கு சிறை. அந்த கொடியை, அவ்வளவு மதிப்பு மிக்க அந்த கொடியை பார்த்து சல்யூட் அடிக்கிறான். அந்த கொடியை பார்த்து நாட்டினுடைய உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய முதல் குடிமகனும் நாட்டின் பிரதமரும் கூட அதை பார்த்து சல்யூட் அடிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு தேசிய கொடியை எடுத்துக்கொண்டு அந்த 11 நபர்களுக்காக வேண்டி வீதியிலே வலம் வந்தார்களே, இவர்களை பற்றி நாம் என்ன சொல்லுவது? குற்றவாளிகளை கொண்டாடுகிற கூட்டம் இருக்கிறது. இந்த கூட்டம்லாம் ஒரு பக்கம் அப்படின்னு சொன்னா, நீதிபதிகளே அவர்களை கொண்டாடுகிற அளவிற்கான நிகழ்வுகள் எல்லாம் தேசத்திலே நடைபெறுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டவன் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகிறான். குற்றம் புரிந்தவன் கொண்டாடப்படுகிறான். அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டவன் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகிறான். என்ன நியதி?